பேண்ட் ஷர்ட் போட்டு ஒரு ஆபீசர் மாதிரி ஒருத்தர் நிக்காமல. நான் கூட என்ன நினைச்சேன், ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஒரு ஆபீசருக்கும் சக பயணியா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை போல தெரியுது அப்படின்னு நினைச்சு அந்த வீடியோ நானும் பார்த்தேன். ஆனா இந்த சம்பவமே வேறையா இருக்கு. எப்போதுமே ட்ரெயின் ஒரு 10 நிமிஷம் ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கும். அந்த கேப்ல நம்ம என்ன செய்வோம், வாட்டர் can, சாப்பாடு, ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு ரெண்டாவது ட்ரெயினை பார்க்க ஏறிடுவோம். அப்படிதான் இந்த நபரும் கீழே இறங்கியிருக்காப்ல. இறங்கி ரெண்டு சம்சா வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இறங்கியிருக்காரு. சம்சாவும் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு கையில பைசா இல்லாதனால ஜிபே மூலமா வந்து பேமெண்ட் பண்றதுக்காண்டி ட்ரை பண்ணும்போது ஏதோ நெட்வொர்க் இஷ்யூவோ சம் பேங்க்ல உள்ள சர்வர் ப்ராப்ளத்தினால அவரால் பேமெண்ட் பண்ண முடியல. உடனே என்னாச்சு, ஆனா என்னால பேமெண்ட் பண்ண முடியல, நான் அந்த சம்சா ரிட்டர்ன் தந்துடுறேன், எனக்கும் ட்ரெயின் கிளம்பிட்டு. அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும் ட்ரெயின் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும். ட்ரெயின் கிளம்பிடுச்சுன்னா நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது அந்த ஓடும் போது அந்த நபருடைய சட்டையை பிடிச்சி, நீ சம்சா வாங்க தானே கீழே இறங்குன, ஒண்ணு சம்சா வாங்கு, அப்படி இல்லைன்னா பேமெண்ட்டை கீழே வச்சுட்டு போ அப்படின்னு இருக்கான். இவனுக்கு என்ன செய்ய தெரியல, ஏன்னா கையிலயும் பைசா இல்ல, இருக்கிற பைசாவும் ஜிபே மூலமா தான் பண்ண முடியும். என்ன பண்ண ஏது பண்ண தெரியாம தான் கையில இருக்க வாட்சை கழட்டி அந்த சம்சா வியாபாரிட்ட கொடுத்துட்டு ட்ரெயினை பார்க்க போயிருக்கான். எனக்கெல்லாம் அந்த வீடியோ பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிட்டு. இன்கேஸ் நம்ம ஒருவேளை ட்ரெயின்லேயே டிராவல் பண்ணாலும் இருக்கிற சீட்ல இருந்த எல்லா பொருளுமே வாங்குறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, நம்ம தான் கொந்தளிச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே கமெண்ட்ல நம்ம தமிழ் ஆட்கள் தான் ரொம்ப ஆக்ரோஷமா கேவலமா திட்டி வச்சிருக்காங்க.